வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
Tamil Nadu அரசு பால் கொள்முதல் விலையை லிட்டருக்கு 3 ரூபாய் உயர்த்தியதற்கு நன்றி. KMDK பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான ER eswaran அவர்கள் தெரிவித்துள்ளார். விவசாயம், குடிநீர், சுற்றுச்சூழல் காத்திட கீழ்பவானி பாசன வாய்க்காலில் காங்கிரீட் திட்டத்தை ரத்து செய்யக்கோரி விவசாயிகளுடன் kongunadu மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான ER eswaran MLA அவர்கள் நிர்வாகிகளுடன் ஈரோடு பொதுத்துறை சாலை சங்கு நகர் சக்தி மகால் திருமண மண்டபத்திலிருந்து ஈரோடு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு நடைபயணம் மேற்கொண்டு மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்தனர். KMDK மாநில தலைமை அலுவலகத்தில் கொங்கு எழுச்சி மாநாடு சம்பந்தமாக ஆலோசனை கூட்டம் ER eswaran MLA அவர்கள் தலைமையில் நிர்வாகிகளுடன் நடைபெற்றது. காசாவில் உடனடியாக போர் நிறுத்தம் செய்ய வலியுறுத்தி ஐநா பொதுச்சபையில் கொண்டுவரப்பட்ட தீர்மானத்திற்கு ஆதரவாக இந்தியா வாக்களிப்பு. இஸ்ரேல் ஹமாஸ் தாக்குதல் விவகாரத்தில் இஸ்ரேல் உலக நாடுகளின் ஆதரவை இழந்து வருவதாக அமெரிக்க அதிபர் பைடன் தெரிவித்த நிலையில் இந்தியா உள்பட 153 நாடுகளின் ஆதரவு கவனம் ஈர்த்துள்ளது. கேப்டன் மில்லர் திரைப்படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும் எனவும் விரைவில் ட்ரெய்லர் வெளியாகும் எனவும் அறிவித்துள்ளார் நடிகர் தனுஷ். இந்தியாவில் ரயில்களில் உள்ள ஏசி கோச்களில் கடந்த 2 மாதங்களில் மட்டும் 4 லட்சம் மதிப்பிலான போர்வைகள், தலையணைகள் திருடப்பட்டுள்ளதாக ரயில்வே போலீசார் தகவல். இதுபோன்ற நிகழ்வுகள் போபால் விரைவு ரயில் நிலையத்தில்தான் அதிகம் நிகழ்வதாகவும் மேலும் சில ரயில்களில் கழிவறையில் உள்ள குழாய்களையும் சிலர் திருடுவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கேரளாவில் மீண்டும் கொரோனா பரவல் அதிகரித்துள்ள நிலையில் கடந்த 24 மணி நேரத்தில் மட்டும் 230 பேருக்கு தொற்று பாதிப்பு உறுதியானது. மக்களவையில் நேற்றைய சம்பவம் தொடர்பாக அமித்ஷா விளக்கம் அளிக்க கோரி எதிர்க்கட்சிகள் அமளி. மக்களவை பிற்பகல் 2 மணி வரை ஒத்திவைப்பு. சென்னை திருவேற்காட்டில் உள்ள மண்டபத்தில் விஜயகாந்த் தலைமையில் 18வது தேமுதிக பொதுக்குழு செயற்குழு கூட்டம். டிசம்பர் 15 முதல் 31 வரை மத்திய பிரதேசத்தில் திறந்த வெளியில் இறைச்சி முட்டைகளை விற்பனை.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.